செய்யும் வினைதானன் செய்யும் என நாடி வந்த கோலையில் செய்யும் கொடுங்கூற்றன் செய்யும் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றனே ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கரன் யோகி ராம் சுரத் குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுருராஜா ஓம் சுதர்சனாய வித்மஹே மா ஜாலாய திமையே தன்னச்சக்கர புரட்சோத்யா ஓம் கருடாழ்வாள் நமோஸ் ஓம் கருடாழ்வாள் நமோசதே ஓம் கருடாழ்வாள் நமோசதே ஓம் ஹரிநாராயண துரிதனிவாரண பரமானந்த சதாசிவசங்கர் உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்ட நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் ஜூன் பதினேழு முதல் இருபத்தி மூணு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது வாங்க ராசிக்குள் செல்லலாம் விருச்சக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்போது செவ்வாய் பகவான் தனது இன்னொரு வீடான மேசத்தில் இருந்து எட்டாம் பார்வையாக ராசியை பார்க்கிறார் குரு பகவான் ராசியை பார்க்கிறார் சனி பகவானும் ராசியை பார்க்குறார் அப்போது டென்ஷனாக இருந்தீங்க பரபரப்பாக இருந்தீங்க இப்போது குரு பார்வை இருக்கிறதால ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும் ராசிநாதனும் பார்க்குறார் விசாகம் நாலாம் பாதம் அனுசம் கேட்டே நட்சத்திரம் உள்ளடக்கிய இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராகவே இருக்கும் காரணம் ஏழாம் இடத்தில் குரு என்னங்க ஏழாம் இடத்துல குரு இருக்கார் ரைட்டு நல்லது செய்வார் ஆனால் அர்த்தாசிரம சனி நடக்குதே அப்படின்னு வருத்தப்படுவீங்க அதுதான் இல்லை அர்த்தாசிரம சனி இருக்குது ஆனாலும் அவர் வக்ரகதி ஆயிட்டார் அப்போ முன்வீட்டு பலனை செய்வார் இந்த விருச்சக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் கெடுதல் செய்ய வேண்டிய சனி பகவான் இப்பொழுது நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறார் அப்போ சனி பகவான் நல்லது செய்யப்போகிறார் குரு பகவானும் நல்லது செய்ய போகிறார் ராசிநாதனும் ராசியை பார்த்து நல்லது செய்யக்கூடிய அமைப்பு மொத்தத்தில் பார்க்கும் பொழுது ஏழாம் இடத்த அதிபதி கூட எட்டாம் இடத்தில் இருப்பது சிறப்புதான் இந்த விருச்சக ராசி உள்ளே நுழைந்தால் விருத்தியாகும் என்று சொல்வார்கள் அவங்களுக்கு விருத்தியாகுதோ இல்லையோ வேலை பார்க்குற இடத்துல அவங்க முதலாளியோ இல்லை அந்த நிறுவனமும் விருத்தியாகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு மற்றபடி இந்த நேரம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் ஒரு யோகமான நேரம் என்று சொன்னால் மிகையாகாது குரு பார்ப்பது தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் ஏற்பட்டு இடத்திலும் சரி சொந்த தொழில் பண்ற இடத்திலையும் சரி இன்வால்மெண்டோ இருந்து ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் திருமண வயதில் இருக்கும் இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகிறது விருச்சக ராசியில் பிறந்த ஆண் பெண் இருபாளருக்கும் திருமணம் கைகூடி வரும் குரு வந்தாச்சா குரு பலன் ராசிக்கு வந்தாச்சு சந்தோஷமான காலம் இனி தடங்கள் இன்றி அதாவது திருமணம் கைகூடி வரக்கூடிய அமைப்பு அது மட்டுமா கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து பேதம் கருத்து வேறுபாடு சண்டை சச்சரவு எல்லாம் விலகி ஓரளவுக்கு சகஜ நிலைக்கு சந்தோஷ நிலைக்கு மாறக்கூடிய ஒரு அமைப்பு வந்தாச்சு ஓடி ஒளிந்த நண்பர்கள் தேடி வந்து உறவாடுவார்கள் உதாசீனப்படுத்தின உறவினர்கள் கூட உங்களை அங்கீகாரம் செய்வார்கள் இப்படி அற்புதமான காலகட்டம் ஏன் எதிரோடு பக்கத்தோடு வேலை பார்க்குற இடம் தொ தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் எல்லா இடத்திலையும் உங்களுக்கு எதிர்ப்புகள் இருந்து கொண்டே இருந்தது ஆனால் இப்பொழுது எல்லோரும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் இருப்பார்கள் இது உங்களுக்கே ஒரு மிக சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் ஒன்று அவங்க வேலை பார்க்குறவங்களாக இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் இல்லை அவங்க பொறுத்த வரலையும் பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் இருந்தாலும் நாலாம் பார்வையாக உங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நல்ல பலனையை ஏற்படுத்தும் தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க தொழில் அபிவிருத்தியாகும் மற்றபடி ராசிநாதன் உங்களுக்கு ராசியை பார்ப்பது என்பது அளவற்ற புகழ் அளவற்ற நிம்மதி சந்தோஷம் சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு நிலை உங்களை பொறுத்த வள்ளியும் குரு பார்க்கிறார் பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்தியிலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட் கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை வேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப் போகிறது இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இனி சும்மாவே இருக்க வேணாங்க எந்த ஒரு சின்ன முயற்சி எடுத்தாலும் பெரிய வெற்றி பெறும் அப்போ நீங்கள் முயற்சியில் இறங்குங்க சாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் இளைய சகோதர சகோதரிகள் ஆதரவாக இருப்பார்கள் தூரதேசத்திலிருந்து நல்ல தகவல் வரும் ஒரு சிலருக்கு குறுகிய பிர கூட நல்ல பலன்கள் ஏற்படும் ஆனால் சனி பகவான் அர்தாஷ்டிரம சனியினுடைய வீரியம் இல்லை சனி ஆகிவிட்டதால் உங்களுக்கு நல்ல பழனியே தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி யோக மூலாம் இடம் பாக்கியஸ்தானங்க இப்போ மூலாமிடத்தில் இருக்கிறதாக ஒரு ஐதீகம் மூலில் சனி இருந்தால் யோகம் சனி பகவான் இதுவரைக்கும் செஞ்ச கெடுதலெலாம் இப்போ நல்லதாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு ஆனால் அது அஞ்சில் ராகு இருக்கிறது சரியில்லை பூர்வீகத்தில் பிரச்சனைகள் வரும் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் பிள்ளைகளுக்கு இடர்பாடுகளும் வரும் மற்றபடி உங்களை பொறுத்தவரலையும் எதிரிகளால் தொல்லை ஏற்படும் கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்புதுங்க வைத்துவிடும் ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கிய குறைவும் ஏற்படும் மற்றபடி உங்களை பொறுத்தவரிலையும் தொழில் மிக சிறப்பாக செல்லும் ஆனால் தொழிலில் வந்து நீங்கள் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது இந்த மேலாண்யெல்லாம் வேலை பார்க்க முடியாது இந்த பத்தாம் இடத்தை சனி பார்ப்பதால் ரொம்ப ரொம்பவும் அதிகப்படியான வேலை பார்க்கணும் எட்டு அவர் ட்யூட்டின்னா பத்து அவர் வேலை பார்க்கணும் அது சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி இல்லை அரசு உத்தியோகம் தனியார் துறை எதுவாக இருந்தாலும் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது இன்புட்டு இருக்க இருக்க அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும் இல்லையா அதனால் பதினோராம் இடம் குரு பார்வையில் இருப்பது எண்ணிய செயல் போகிறது தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதரவு கிடைக்கப் போகிறது முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது ஆக மொத்தத்தில் இந்த விருச்சக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பராக இருக்க போது சாதிக்க போகிறீங்க சந்தோஷமாக இருக்க போகிறீங்க பணம் பல வகையில் வந்து பையன் நிரப்பும் எடுக்கின்ற காரியங்கள் சக்ஸஸ் ஆகும் தொழில் ரீதியாக பெரிய சம்பாத்தியம் பெரிய சந்தோஷம் வங்கி கணக்கு உயரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது பிள்ளைகளுக்கு செலவு செய்வீங்க சுப செலவாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது மொத்தத்தில் இந்த ராசி அன்பர்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள் முருகப் பெருமானை வழங்குங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது